நமக்குள் மற்றவர்கள் தர்மம் செய்யப்பட போகும்போது அவங்கள் இரக்கமான உணர்வு இங்கே வருகின்றது. ஆனால் நமக்குள் அந்த இரக்கமான உணர்வு அவர்களுக்கு துன்பத்தை நமக்குள் நுழைவிடாதபடி செய்ய வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்கிறது அப்படிங்கிறது தான். அப்போ தான் இந்த ஆத்ம சுத்தி என்ற ஆயுதத்தை நீ ஒவ்வொரு நொடியிலையும் நாம் கொடுத்த அந்த உணர்வை ஈஸ்வரா என்று அவனை வேண்டி, ஏனென்றால் அவன் துன்பப்படுகின்றான், அதே சமயம் தனக்குள் எடுத்துக்கொண்ட ஈஸ்வரா என்று எண்ணி இந்த இயக்க ஓட்டத்தை அதிகமாக கூட்டி இந்த உண்மை உணர்த்தி அந்த மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும் என்று வானை நோக்கி எண்ணு அப்படிங்கிறார். அப்போ அந்த வானை நோக்கி எண்ணி அந்த உணர்வின் சக்தியை உன் உடலுக்குள் நீ எப்படி செலுத்த வேண்டும் என்று இந்த நிலையை சொல்லி அந்த மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் உடல் உள்ள ஜீவாத்மா பெற வேண்டும். ஏனென்றால் இப்போ நான் ஒருவருக்கு நான் தர்மம் செய்கிறேன் என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் அவர் மரணம் அடைய போகும்போது என்ன செய்கிறாங்க, அவங்க பிள்ளையெல்லாம் யாரும் ஒருத்தரும் காப்பாற்றுறதில்லை. ஆனால் நான் காப்பாற்றிருக்கிறேன். அவர் மரணம் போகும்போது என்ன என்ன அந்த மனுஷன் மாராசன் நல்லது செய்தார், என் பிள்ளை இப்படி தொல்லை கொடுத்தார் என்று எண்ணிட்டு அவங்க மேலே வெறுப்பும் என் மேலே பாசம் கொள்ளும் போது அந்த உயிராத்மா உடலை விட்டு வந்த பின் அது நேராக என் நினைவுடன் வருகின்றது. என்கிட்ட யாராவது வந்து இந்த மாதிரி இங்கே உன் நண்பன் இந்த மாதிரி போயிட்டாருன்னு சொன்னால், ஐயோ பாமா எனக்கு உதவி செய்தேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் லேசாக வந்துடும், நான் எங்கேயும் போகலப்போ வாங்கிட்டு வந்துடுறேன்ட்டு இப்படி வந்துடுது. ஆக இந்த நிலை வரப்போகும்போது நீ தர்மத்தை செய்தாய், அதே உணவின் ஏக்கம் உன்னை அறியாத உன் பேரில் பாசத்தை செலுத்தினான். ஆக நாம் செய்தும் இந்த மாதிரி ஆய்விட்டது என்று ஏக்கம் வரும்போது இந்த ஆத்மா இங்கே வந்துடுது. அப்போ அந்த ஆத்மா இங்கே வரப்போகும்போது இங்கே வந்த பின் அவன் எந்த துயரைப்பட்டானோ அது இங்கே வந்து விடுகின்றது. ஆனால் மனித இயல்பு நம்ம தர்மத்தை ஒன்றை மட்டும்தான் செய்ய சொல்லியிருக்காங்களே தவிர நம்மளை காக்கிறதுக்கு என்ன சொன்னாங்க? அதற்குத்தான் இந்த விநாயகரை எப்படி வைத்தார்கள், விநாயகரை வைத்ததுடைய நிலைகள் அது ஏன் என்று கேள்விக்குறி போட்டு அதுக்கப்புறம் இந்த தர்மத்தினுடைய எல்லைகளை அங்கு தெளிவாக எடுத்து உணர்த்துறார். அப்போ நாம் என்ன செய்ய வேண்டியது, அந்த மகரிஷியின் சக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும். இப்போ நாம் ஒரு நகையை செய்து விட்டு அது செம்பும் வெள்ளியும் வைத்து அதை இணைத்து ஒரு நகையை செய்கிறோம். அடுத்த நகையை செய்யும் போது எப்படி அதை திரவத்தை ஊற்றி நீக்கிவிட்டு தங்கத்தை சுத்தப்படுத்தி நாம் வேலை செய்கின்றோமோ அதே மாதிரி ஒரு ஒரு இடத்தில் நாம் இரக்கமான உணர்வுகள் பட்டாலும் அவர் உடலிருந்த நிலைகள் இழுத்து தான் நாம் சுவாசிக்க நேருகின்றது. இந்த உணர்வின் சத்து என் உடலுக்குள் பட்டுதான் அது இயங்கி அவருடைய செயலுக்கு நான் செல்லுகின்றேன். ஆனால் அவர் உடலில் விளைவித்த உணர்வின் சத்து எனக்குள் வடிக்கப்பட்டு எனக்குள் நோயாக எப்படி வருகின்றது அது உடனே காற்றார். அது ஒவ்வொருத்தருடைய அந்த தர்மம் செய்யப்படும் போதும் ஒவ்வொரு உணர்வுடைய நிலைகள் எப்படி வருகின்றது, அந்த உணர்வு உனக்குள் எப்படி பாதிக்கின்றது, இதை நீ எப்படி மாற்ற வேண்டும்.
ஏனென்றால் மனிதன் இங்கே இருக்கிற அனைவருமே நல்லதை தான் நாம் எண்ணுகின்றோம். நல்லதை காக்கும் திறன் அற்று நாம் இருக்கின்றோம். ஆக நாம் நல்லதை காக்கும் திறன் மனிதனுக்குள் அந்த சக்தி நமக்குள் உண்டு. அது நாம் தட்டி எழுப்ப வேண்டும். அதற்குத்தான் இப்ப தியானமும் குருநாதர் கொடுத்த அந்த அருள் வழியும் அந்த அருள் உணர்வும் உங்களுக்குள் கொடுப்பது. இது உங்களுக்குள் இருக்கக்கூடிய திறனை கொண்டுதான் அந்த ஞானியின் அருள் சக்தி உங்களுக்குள் தட்டி எழுப்பி உங்கள் அறியாது வந்த தீமையை நீக்க உங்க எண்ணம் தான் முடியுமே தவிர சாமியார் காப்பாற்றுவார், ஜோசியம் காப்பாற்றும், ஜாதகம் காப்பாற்றும், மந்திரம் காப்பாற்றும், யாகம் காப்பாற்றும், யாரும் காப்பாற்ற மாட்டார். ஆக நான் கடனுக்காக வேண்டி செய்தேன் என்ற நிலைதான் வருமே தவிர உங்களுக்குள் ஈசனாக வீற்றிருக்கின்ற உணர்வின் தன்மையும் உங்களுக்குள் மறைந்திருக்கும் நல்ல உணர்வின் சக்தி நாம் தட்டி எழுப்ப வேண்டும். அப்படித்தான் என் குருநாதர் என்ன செய்தார்? இப்படி தட்டி எழுப்பி இந்த நல்ல உணர்வின் உணர்ச்சியை தூண்டச் செய்து நான் நமக்கு முன்னாடி படர்ந்திருக்கக்கூடிய மெய்யொளி தனக்குள் எடுத்து இதை சுட்டு பசிக்க அதில் விளைந்த வாக்கின் தன்மை கொண்டு அது சொல்லால் நீ செய்ய வேண்டும். அந்த சொல்லின் தன்மை பிறர் பழத்தில் நீ நல்லதாக வேண்டும் என்று எண்ணத்தை நீ சொன்னால் அங்கே நல்லதாக வேண்டும். இதற்கு பரிசாந்தரமாக நீ இன்னென்னதை எடுத்து இந்த நிலையில் நீ செய்யும் போதுதான் உன் வாக்கு நீ நல்லதாக வெறும் சாதாரண நீ சொன்னாலும் கூட அந்த சொல்லின் தன்மை அவர்கள் நன்மையாக்க வேண்டும். அப்போ அந்த தூய்மையின் தன்மை உனக்குள் இது வளர்கின்றது. அதனால்தான் இப்போ உங்ககிட்ட யாரும் நம்ம தியானத்தில் உட்கார்ந்தவங்க யாராவது வந்தாங்கன்னா ஆத்ம சுத்தி செய்துட்டு மகர்ஷினார் சக்தி நீங்கள் பெறுவீங்க, நல்லாகும்னு சொன்னால் உடனே அவங்க நல்லா அவரை பார்க்கலாம். அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, மாறாச நீங்கள் சொன்னீங்க நான் நல்லா இருக்கிறேன். அப்போ எங்கே வரலாம், வா வரம் எங்கே வாங்குகிறோம்? ஒரு துன்பமுற்ற உடல்லேருந்து நாம் வாங்குகிறோம் அந்த சக்தி பெறுவதற்குத்தான். அப்போதான் இங்கே போகரை காட்டுகின்றார். அந்த போகருடைய சன்னதியில் இத்தனாயிரம் பேர் பிச்சை எடுத்துக்கொண்டிருக்கின்றனர். அவன் அருள் கிடைக்கும் என்று அவன் நாமத்தை வேணும், இவனுடைய வயிற்றுக்கு தான் பிழைப்பை பார்க்கின்றனர். ஆனால் அதே சமயத்தில் அந்த போகனுக்காக அந்த முருகனுக்காக வேண்டி செய்துவிட்டு அந்த உணவின் சக்தியை கொடுத்தால் எனக்கு வரம் கிடைக்கும் என்று அங்கே செல்லுகின்றனர். ஆனால் அதே சமயம் இங்கு கொடுத்து விட்டு இவன் செய்யும் தவறுடைய நிலைகள் எல்லை கடந்து எப்படி செல்லுகின்றது? ஆனால் அதிலிருந்து நீ எப்படி நாம் செல்ல வேண்டும்? அந்த போகன் அன்று என்ன செய்தான் என்கிற போது தன் உடலின் ஆற்றல் மிக்க தான் சக்தி பெற்றாலும் ஒவ்வொரு தாவர இனத்தை மோகித்தான், அதை போகித்தான். இப்போ என்ன செய்தான், நம்மளுக்கு கதை எழுதியிருக்கிறவங்களை எப்படி எழுதியிருக்கிறான்னா, போகர் அனுஷி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்ணை காதலித்தார் அப்படின்னு இவன் கதை எழுதுறான். போகர் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பெண்ணை காதலித்தார், அதுல இருந்து புலிப்பாணியார் இவரை காப்பாற்றினார் இப்படி எழுதியிருக்கான். இவன் வயிற்று பொழப்புக்காக வேண்டி புலிப்பாணி என்ற பின்னாடி வந்த நிலைகள் இங்கே எழுதி வைத்தது. ஆனால் ஒவ்வொரு இலையும் நுகர்ந்தான், அந்த உணர்வின் சக்தியை தான் அறிந்தான். அந்த உணர்வின் ஒவ்வொரு சக்தியும் தனக்குள் நுகர்ந்து எடுத்துக்கொண்ட பின் ஒருவன் துன்பப்பட்டு கொண்டிருப்பவனுடைய உணர்வுக்குள் பாய்ச்சி இந்த உணர்வை அன்ன பாய்ச்சி அவன் துன்பப்படுகின்றானே, அவன் எண்ணமும் வாக்கும் இந்த உணர்வின் தன்மை அவனுக்குள் செலுத்தி எனக்கு நல்லாவிட்டது என்று ஏக்கத்தை வெளிப்படுத்தி அவன் இடத்திலிருந்து வரக்கூடிய நல்ல மூச்சினுடைய நிலைகள் அவன் போகித்து தன் உணர்வின் தன்மை தனக்குள் அறியாத இந்த தீய வினைகளை நீக்கி இந்த உணர்வின் தன்மை தனக்குள் உருவாக்கி அவன் மகிழ்வதைக் கண்டு இவன் மகிழ்ச்சியான எண்ணங்களை தனக்குள் தோற்றுவித்து இந்த உணர்வின் தன்மை கொண்டு தனக்குள் ஒளியாக மாற்றினான் போகன்.
ஆனால்தான் அவன் சித்தன் என்ற நிலைகள் வந்தாலும் அவன் இவர்கள் இன்று சித்தன் என்றும் அவன் பலம் பாயிரம் அதாவது பனிரெண்டாயிரம் அப்புறம் எட்டாயிரம் ஆறாயிரம் சொல்லி போட்டு இதில் இந்த மந்திர ஒளியில் சொல்லியிருக்கின்றார்கள். அந்த மந்திர ஒளி சொன்ன அன்று எழுத்து வடிவில்லை. அவன் சொல்லின் சக்தி கொண்டு தனக்குள் நுகர்ந்தெடுத்து கொண்ட சக்தி தானே தவிர அன்று நான் எடுக்கவில்லை என்று இதை அன்று காற்றார். ஆக இந்த தர்மத்தின் நிலைகள் கொண்டு அந்த போகன் எப்படி தனக்குள் இது மோகித்தான், அதை போகித்தான். ஒவ்வொரு நிலைகள் தனக்கு போசாக எடுத்து தனக்குள் இருக்கக்கூடிய துயரை நீக்கி அந்த துயரை நீக்கும் எண்ணத்தை தனக்குள் எண்ணமாக வடித்து இந்த உணர்வின் தன்மை கொண்டு ஒவ்வொருவனுக்கு தான் நுகர்ந்து அதற்குண்டான நோயை பிணியை நீக்கி அங்கு தீமையை நீக்கி நாம் எப்படி ஒரு கருணக்கிழங்கை வேக வைத்து அதனுடைய விஷத்தை நீக்கி நமக்குள் ரசித்து சாப்பிடுகின்றோமோ இதை போல ஒரு மனிதன் துயரப்படும் நிலைகளை அங்கே நீக்கி அந்த மகிழ்ச்சியான எண்ணங்களை உருவாக்கி அந்த உணர்வின் தன்மை தான் போகித்து அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்து இந்த உணர்வை ஒளியாக மாற்றி வின் சென்றான் அந்த மகரிஷி. ஆக அந்த ஸ்தலத்திலே நீ இருக்கப்படும் போது அவனின் பேரை சொல்லி முருகா சக்தி வேலா என்று நம்முடைய நிலைகள் கொண்டு அவனுடைய துயரை எண்ணிதான் நமக்குள் அந்த வயிற்றுக்கு தான் பார்க்கின்றன தவிர அந்த மெய்ஞானி காட்டி சென்ற அந்த வழியை நாம் பார்க்கவில்லை. அன்று விநாயகர் தத்துவத்தை கிழக்க பார்க்க மேற்க பார்க்க விநாயகரை வைத்து அன்று நாம் மேற்க பார்க்க நாம் கிழக்க பார்க்க செய்தனர் அந்த அகசியம். ஆனால் அதே போல போகன் தன் உணர்வின் சக்தியை தனக்குள் எடுப்பதற்கு முருகனை மேற்க பார்க்க வைத்து நாம் கிழக்க பார்க்க பூஜிக்கப்படும் போது எந்த உயர்ந்த குணத்தை அவன் வெளிப்படுத்தினானோ அவன் காட்டிய அந்த அருள்வழி கொண்டு அந்த போகன் காட்டிய அருள்வழி கொண்டு எனக்குள் இருள் சூழ்ந்த நிலைகள் நீங்கி அந்த பொருள் காணும் நிலைகள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று வேண்டி அந்த போகன் காட்டிய நிலைகள் அருகுணமான அந்த முருகம் மாற்றி அமைக்கும் சக்தியான நிலைகள் அந்த நமக்குள் சரணமடைய செய்யக்கூடிய சரவண பவா குஹா எனக்குண்டு இந்த சக்தி அடையக்கூடிய இந்த சக்தியுடைய நிலைகள் பெற வேண்டும் என்று வானை நோக்கி இந்த நினைவு கொண்டு அந்த போகனை நினைத்து விண்ணை நோக்கி ஏகும்போது நமக்கு கண்ணின் புலன் அறிவுக்கு அங்கே விண்ணில் இருக்கக்கூடிய அந்த கதிரவன் காந்த அலைகள் நமக்குள் இணைக்கப்படும் போது எந்த எண்ணமோ அந்த நாம் எதை எண்ணினோமோ அந்த காந்தத்தின் சக்தி நமக்குள் கூடி அந்த உணர்வின் சக்தியை இது உணர்த்தியே மகா ஞானி அவன் உணர்வின் தன்மை உடலாக மாற்றி ஒளியின் சரீரமாக உடலாக மாற்றினானோ அவன் இன்று சப்தரிஷி தனக்குள் சிசித்து கொண்ட அந்த உணர்வின் ஒளி அலைகளை நமக்குள் பெற்று நமக்குள் அறியாத வந்த தீய வினைகளை நாம் நீக்குவதற்கு அந்த வழியை காட்டி சென்றான். அதை நாம் யாரும் உணரவில்லை. ஆனால் பழனிமலைக்கு போனால் நம்ம கணக்கு எடுத்து கொடுத்து போட்டு அடுத்த வருஷம் கணக்கு வந்தால் நீ நல்லா கொடுத்தே, இந்த வருஷம் கணக்கு விட்டு என்னை இப்படி சோதிக்கிறியே, நான் உனக்கு ஆயிரம் பேருக்கு நான் சோறு போட்டேனே, ஆயிரம் பேருக்கு சோறு போடும்போது என்ன செய்கிறோம்? ஆயிரம் பேரை சங்கடங்களை நமக்குள் எடுத்து வச்சு நமக்குள் நோயாக மறுத்து நமக்குள் இருக்கின்ற நான் உனக்கு பணிவிடை செய்தேன், உன்னை காட்டி விரதம் இருந்தேன் என்று நாம் ஈசும் நிலைகள்தான் வருது. ஆறாவது குணத்தின் அறிவை நாம் நேசிக்கும் நிலையோ அதை காக்கும் நிலையோ அன்று ஞானிகள் காட்டிய அந்த உணர்வை நாம் எடுக்கவில்லை என்ற இந்த உணர்வை அது தெளிவுற காட்டுகிறார்.